எனக்கு தெரிஞ்சு தமிழக தேர்தல் அரசியல்ல தனித்து தொடர்ந்து களம் காண்றவங்க வந்து நாம் தமிழர் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த மூன்று முனை போட்டியில இவங்க தவெக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட திமுக வீழ்த்துறது கடினமா இருக்கும். இந்த தொகுதி நான்கு முனை போட்டியா இருந்தாலும், அதாவது தவெக தனித்து நின்றாலும் அதிமுக தனித்து நின்றாலும் எப்படி நின்னாலும் இந்த தொகுதியை வந்து திமுக கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் காணப்படுது. இப்ப இருக்கிற கள சூழ்நிலையும் வாக்காளர்களை பொறுத்தும் மாறலாம். நம்ம அதே மாதிரி தேர்தல் கிட்ட வந்து கேண்டிடேட் எஸ் சுதர்சனம் அவரை திருப்பி போடுறாங்களா இல்ல வேற புதுசா போடுறாங்களா, ஏன்னா அது அவருக்காக ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளும் விழுந்திருக்கும் அந்த தொகுதியில. அதனால இந்த தொகுதியை நம்ம திருப்பி இன்னொரு வாட்டி நம்ம கருத்து கணிப்பு எடுப்போம். இப்ப இருக்கிற கள சூழ்நிலையில மூன்று முனை போட்டியாக இருந்தாலும் நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் இந்த தொகுதி வந்து திமுக கைப்பற்றும். அதே மாதிரி இந்த தொகுதியில இரண்டாவது இடத்தை வந்து அதிமுக கைப்பிடிக்கும். ஏன்னா கடந்த முறை பூந்தமல்லி தொகுதியை நம்ம பார்க்கும்போது இரண்டாவது இடத்துக்கு கூட தவெக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொன்னோம். அந்த மாதிரி இந்த தொகுதியில இருக்காது, திமுக கைப்பற்றும், அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிக்கும். மூன்றாவது இடத்துக்கான போட்டி அதிகமா இருக்கும். நாம் தமிழருக்கும் தாவேகாக்கும் இந்த தொகுதியில வந்து மூன்றாம் இடம் யாருக்குன்றது வந்து ஒரு போட்டியா இருக்கும்னு நான் பார்க்கிறேன்.